தமிழகத்தில் இந்துக்களுக்கு எதிராக நடக்கும் அநீதிகளை, சதிகளை தடுக்கவும் தட்டி கேட்கவும் தொடங்கப்பட்டதுதான் இந்து முன்னணி இயக்கம். சீர்காழியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி மு. ராமசுவாமி செல்லம்மாள் தம்பதியருக்கு பிறந்தவர் ராமகோபாலன். இவர் சிறுவனாய் இருந்தபோது தனது வீட்டில் பகத்சிங் தன் தலையை வெட்டி எடுத்து பாரத மாதாவிற்கு காணிக்கை செலுத்துவது போன்ற ஓவியம் உள்ளதை பார்த்து தந்தையிடம் இதற்கு அர்த்தம் என்னவென்று கேட்டதற்கு, நாட்டிற்காக தேவைப்பட்டால் உயிரையும் தரலாம் என தந்தை கூறிய விளக்கம் சிறுவனாக இருந்த ராமகோபாலன் மனதில் பதிந்துவிட்டது. அன்றிலிருந்தே ராமகோபாலன் அவர்களுக்கு தேசப்பற்றும் தேசிய உணர்வும் படிப்படியாக கொழுந்துவிட்டு எரிய தொடங்கியது. சுதந்திர போராட்டத்தின் போது மேடைகளில் பாரதி பாடல்களை உணர்ச்சி ததும்ப கம்பீரமாக பாடுவதும், சீர்காழியில் சட்டநாதசுவாமி கோவிலுக்குள் அடிக்கடி நடைபெறும் சுதந்திர போராட்ட கூட்டங்களில் பங்கேற்கவும் தொடங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஆர் எஸ் எஸ் இல் இணைந்த ராமகோபாலன் தேச பிரிவினையின் போது சிந்து பகுதியிலிருந்து புலம்பெயர்ந்து வந்த இந்து மக்களின் கண்ணீர் கதைகளை கேட்டு இந்துக்கள் பலவீனமாக இருப்பதுதான் இதற்கெல்லாம் காரணம் என்றும், மக்கள் பாதுகாப்பாக வாழ வேண்டும் என்றும், அதை ஆர் எஸ் எஸ் ஆல் மட்டுமே நிகழ்த்தி காட்ட முடியும் என்று முடிவெடுத்து முழு நேர ஆர் எஸ் எஸ் தொண்டனானார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு ஆர் எஸ் எஸ் இன் வழிகாட்டுதலால் ராமகோபாலன் உருவாக்கிய இயக்கம்தான் hindu munnani. Hindu munnani வளர்ச்சிக்காக தமிழகம் முழுவதும் இந்து ஒற்றுமை மாநாடுகள் நடத்தி இந்துக்களுக்கு நம்பிக்கை ஊட்டியவர். மீனாட்சிபுரம் மதமாற்றம் துவங்கி பல மதமாற்றங்களை தடுத்து நிறுத்தியும் பல ஆண்டுகள் ஓடாமல் இருந்த திருவாரூர் தேரை ஓட வைத்தவர். இன்று உலகம் முழுவதும் கொண்டாடப்பட்டு வரும் விநாயகர் சதுர்த்தி விழாவை தமிழகத்திற்கு மிக பிரம்மாண்டமாக hindu munnani சார்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு ராமகோபாலன் கொண்டு வந்தது குறிப்பிடத்தக்கது. இவர் செய்யும் நற்பணிகளை விரும்பாதவர்கள் கொலை மிரட்டல்கள் விடுத்தனர். I S I agent Mohammed Zakir ஹுசைனை நீதிமன்ற காவலில் விடுதலை செய்ய வலியுறுத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கில் ஜூலை பதினேழு அன்று கோவையை சேர்ந்த பயங்கரவாதி பாஷா என்பவர் மதுரை ரயில் நிலையத்தில் இவர் மீது கொடூர தாக்குதல் நடத்தினார். இதில் இவரது கழுத்திலும் தலையிலும் ஏற்பட்ட பலத்த காயம் வெட்டு தழும்பை மறைக்க அன்றிலிருந்து காவி தொப்பி அணிய ஆரம்பித்தார். தீவிரவாதிகளால் பலமுறை கொலை முயற்சியிலிருந்து தப்பினார்.
தமிழக கலாச்சாரத்தையும் நாகரிகத்தையும் காத்த தலைவர்களில் இந்து முன்னணி ராமகோபாலனும் ஒருவர் என்பதில் எவருக்கும் மாற்று கருத்து இருக்க முடியாது.